அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்னது காலையிலேயே எங்கே கிளம்புறான்? காசா பணமா கேட்டுருவோம். எப்பா எங்கே போகிற? எப்பா ஏப்பா இந்த அறை அரையிற? போகிறப்பவே எங்கே போகிறேன்னு கேட்டால் சரியா வருமா? அதை அடிக்காமல் கேட்டிருக்கலாமேப்பா. இந்த அறை அரைகிற இவன் எங்கே போகிறான்னு தெரியலையே ஐயா. ஒருவேளை நல்ல காரியத்துக்கு எதுவும் போகிறானோ, இல்லை யாருக்கிட்டையாச்சும் கடன் கேட்க போகிறானோ? கோபமாக இருக்கான், முதல்ல அவனை சாந்தப்படுத்துவோம். ஏப்பா நான் சொல்கிறேன், எல்லாம் சரியாக தான் வரும். சரியாக வரும்னு உனக்கு எப்படி தெரியும்? ஆஹா, இவன் எதை பற்றி பேசுகிறானே தெரியலையே ஐயா. இவன் எது சரியாக வருமான்னு கேட்குறான்னு தெரியலையே. ம் சரி, ஏதோ ஒன்று சரியாக வந்தால் சரி. ஒரு குத்து மதிப்பாக சொல்லி வைப்போம். நான் சொல்கிறேன், சரியாக தான்ப்பா வரும். ஒருவேளை வரலன்னா? ஏப்பா வரும். அப்போது உனக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கு அப்படித்தானே? ஏப்பா எனக்கு முன்கூட்டியெல்லாம் தெரியாதுப்பா. ஷூ, எம்மா ஏப்பா மறுபடியும் அரைகிற? தெரியாமல் எப்படி சரியாக வரும்னு சொல்லுவ? ஏப்பா பழக்க தோஷத்தில் கேட்டுட்டேன்பா, விடயம்பா. ஆமாம், பழக்கத்துக்கு எப்படி தோசை பிடிக்கும்? மனுஷனுக்கு தானே தோசை பிடிக்கும். ஆஹா, டாபிக்கையே மாற்றிட்டானே ஐயா. ஏப்பா எல்லாரும் ஒரு பேச்சுக்கு சொல்லுவாங்களே பழக்க தோசைன்னு மாதிரி தான் நானும் உன்னை எங்கே போகிறேன்னு கேட்டுட்டேன். வேணும்னா நீயும் எங்கே போகிறேன்னு ஒரு வார்த்தை என்ன கேட்டுரு, பதிலுக்கு பதில் சரியாக போயிடும். ப்ஷு, அம்மா அதுக்கு ஏன்பா அடையிற? நீ எங்கே போகிறேன்னு கேட்டால் எனக்கு என்ன பிரயோஜனம்? ஆஹா, எவ்வளோ யோசிக்கிறான் ஐயா. நாமளும் இதே மாதிரி யோசிச்சிருந்தா இவங்கிட்ட அந்த வார்த்தையை கேட்டிருக்க மாட்டோமே. சரியாக வரலன்னா வந்து வச்சுக்கிறேன் கச்சேரியை. ஆஹா, இவன் எதை சொல்கிறானே தெரியலையே ஐயா. இதில் நமக்கு கச்சேரி வேற வைக்கிறேன்னு சொல்லிட்டு போகிறானே, கடைசி வரைக்கும் எது சரியாக வரும்னு சொல்லாமலேயே போகிறானே ஐயா. ஆ? போயிட்டு திரும்பி வந்தா தெரிய தானே போகுது. ஆ, என்னது இவ்வளோ நேரம் நம்மளை போட்டு வாங்கிட்டு பாத்ரூமுக்குள்ளே போகிறான். ஆஹா, இதைத்தான் சரியாக வருமா சரியாக வருமான்னு கேட்டானா? இவன் போகிற வேகத்தை பார்த்தா சரியாக தான் வரும். ஆமாம், என்னது போன வேகத்தில் திருப்பி வர்றான்? ஏப்பா என்னாச்சு? டிஷ்யூ டிஷ்யூ, எம்மா எப்பா ஏப்பா இப்போ ஏன்பா ரெண்டு வாட்டி அரைகிற? சரியா வரல. ஏப்பா சரியா வரலனா கொஞ்சம் சூடு தண்ணி வச்சு குடி, ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நான் சொல்கிறேன், அப்பவும் சரியாக வராது. ஏப்பா போன உடனே எப்படிப்பா சரியாக வரும்? போய் உக்காந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, எல்லாம் சரியாக வரும்.
ப்ஷு, ஏப்பா இதோட அடிக்கிறத நிப்பாட்டிக்கோ. ஆமாம், இந்த அறை உனக்கு இல்லை, நீ கூட்டிட்டு வந்தியே பிளம்பர், அவனுக்கு விழ வேண்டிய அறை. என்னது, பிளம்பருக்கு விழ வேண்டிய அறையா? ஆமாம், நேற்று ராத்திரி பாத்ரூம் பைப்பை ரிப்பேர் பண்ணிட்டு தண்ணி சரியாக வரும்னு சொன்னான். நானும் அதை நம்பி போனால் தண்ணி சரியாகவே வரல. ஆஹா, இவன் சரியாக வருமான்னு கேட்டது பைப்பில் வர்ற தண்ணியையா? இதைத்தான் சரியாக வருமா சரியாக வருமான்னு சஸ்பென்ஸாக சொல்லி நம்மளை சாவடிச்சானா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.